இப்போ என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய கருத்துக்களை நான் சொல்கிறேன். அதாவது கடவுள் இல்லை, மூட நம்பிக்கையை ஒழிப்போம், தந்தை பெரியார், கடவுளை மற மனிதனை நினை அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் பேசியிருக்காரு. அது 100க்கு 100 உண்மையான விஷயந்தான். ஏன் அவர் பேசினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இந்த இறை நம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருந்துச்சு. ஜாதி ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இருந்தனால தான் அவர் வந்து இந்த மாதிரி சொன்னார். அதாவது கடவுளை மற, மனிதனை நினை, மனித நேயத்தை நினை, நீ சாமியை கும்பிடுற, இந்த சாமி வந்து உன்னை காப்பாற்ற போதா அப்படின்னு சொல்லி அவர் பல கொள்கைகளை சொன்னார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அவர் மேலே என்ன குற்றச்சாட்டு வைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் கடவுள் இல்லைன்னு சொல்கிறாரு, குறிப்பாக இந்து கடவுள்களை தான் அவர் குறி வச்சு சொன்னார். இவர் வந்து ஒரு இஸ்லாமிய மதத்தை சொல்லுவாரா, ஒரு கிறிஸ்தவ மதத்தை இது வரைக்கும் சொல்லியிருக்காரா, இவர் ஏன் இந்து மதத்தை மட்டும் இப்படி இழிவு பண்ணி பேசுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இவர் சொன்னால் எல்லா மதத்தையும் சொல்ல வேண்டியதானே, ஏன் இந்து கடவுளை மட்டும் சொல்கிறார் அப்படின்னா? அப்போ ஏன் அவர் சொன்னார் தந்தை பெரியார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்துக்களில் மட்டும்தான் அதிக அளவில் மூட நம்பிக்கை, இந்த ஏற்றத்தாழ்வு, ஜாதிய ஏற்றத்தாழ்வு இருந்துச்சு. அதனால் அவர் இதை ஜாதிய ஏற்றத்தாழ்வை ஒழிக்கணும்னா கடவுள் மறுப்பை நம்ம வந்து எடுத்துக்கிறணும்னு சொல்லி அவர் வந்து ஒரு பெரிய தலைவர், அதை எடுத்து போனார். அவர் ஒரு அரசியல் களத்திலேயோ லாப நோக்கத்திலேயோ சம்பாதிக்கணுமோ எதுவுமே கிடையாது. ஒரு விழிப்புணர்வு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் திராவிடர் கழகத்தை ஆரம்பித்து அவர் வந்து அந்த சிந்தனைகளை இந்த மண்ணில் விதைத்தார். அதனால தான் பெரியார் மண்ணுன்னு சொல்கிறாங்க. அப்போ இன்றைக்கு நாம் புரிந்து கொண்டது என்ன, செயல்படுத்துவது என்ன அப்படின்னு பார்த்தா, நிறைய கோயில்கள் இருக்குது, நிறைய கோயில்கள் இருக்குது, நிறைய திருவிழாக்கள் நடக்கிறது. ஆனால் மூட நம்பிக்கைகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஒழித்திருக்கிறாரா தந்தை பெரியார் அப்படின்னு கேட்டால், ஓரளவுக்கு முந்தியிருந்ததை விட இன்றைக்கு ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் குறைந்திருக்கிறது, மூட நம்பிக்கைகள் குறைந்திருக்கிறது தந்தை பெரியாரால் தான் ஒத்துக்கிறோம். இப்போ கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைகளுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா அதை வந்து என்ன செய்வாங்க, ஒரு சில பேர் தவறாக புரிஞ்சுக்கிறோம். கடவுளே இல்லைல்ல, அப்போ நம்ம தவறு செஞ்சால் யாரும் கேட்க போகிறதில்ல, நம்ம தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு அவனுக்கு வந்திருக்கும். முந்தி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுளுக்காவது பயப்பட்டு இருக்கணும், மனசாட்சிக்கு பயப்படணும், யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ கடவுளுக்கு பயந்துருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், கடவுள் இல்லை இல்லை அப்படின்னு நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்துட்டோம்னா அது என்ன ஆயிரும்னு கேட்டிங்கன்னா, எந்தவித பயம் இல்லாத ஒரு குழந்தைகளாக வந்துடும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொலை, கொள்ளைகள், குற்ற சம்பவங்கள் இன்றைக்கி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லி பழகிட்டோம்னா அவன் என்ன ஆயிடுவான், கூட கொஞ்சம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏதோ சாமி தண்டிச்சிரும், ஒரு நம்ம இறைவன் வந்து நம்மளை வந்து கெட்டது செஞ்சால் அவர் வந்து நம்மளை வந்து தண்டிப்பார் அப்படின்னு சொல்கிறனால தான் ஓரளவுக்காவது குற்றங்கள் குறைஞ்சிருக்கு. இல்லைன்னா அதுவே ஓவர் ஆயிரும். இது ஒரு பக்கம். அதாவது சாதா பாதங்கள்னு சொன்ன மாதிரி கடவுளே இல்லை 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 அப்படின்னு சொல்கிறத விட கடவுள் இருக்கிறார், ஆனால் நமக்கு மேலே ஒரு இறை சக்தி உள்ளது. இயற்கை தான் இறை சக்தி அப்படின்றாங்க ஒரு சில பேர். இறை சக்தி இருக்கிறது, தவறு செய்தால் இறைவன் தட்டி கேட்பார். நம்ம குழந்தைகளை சொல்லி வளர்க்க வேண்டியது. அதே நேரத்தில் அனைவரிடத்தும் மனிதநேயத்தோடு பழக வேண்டும். அதே நேரத்தில் ஜாதிய மத ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பது நம்முடைய கருத்து. இதை நம்ம சொல்லி வளர்க்கணும். அதே நேரத்தில் இந்த கோயில் திருவிழாக்கள் நடத்துகிறனால என்ன பிரயோஜனம், இதனால் என்ன ஆகப்போகுது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த வீடியோவில் பூராமே அலகு குத்துறது, மூட நம்பிக்கை இதை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி கோவில் திருவிழாக்கள் மூட நம்பிக்கையை நம்ம ஒழிக்கணும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே நேரத்தில் இந்த கோவில் திருவிழாக்கள் நடந்தால் இதனால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு கோவில் திருவிழாவுக்கு ஒருத்தர் பந்தல் போடுவார். இப்போ பந்தல் போட்டால் அந்த பந்தக்காரருடைய குடும்பங்கள், அந்த பந்தல் தொழிலை செய்யக்கூடிய அந்த குடும்பங்கள் வாழும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம பந்தல்னு சொல்லி சாதாரணமாக சொல்கிறோம். அந்த பந்தலில் அந்த கீத்து கொட்டாய் விற்கிறதுலேருந்து அந்த பந்தக்காலில் எல்லோரும் அதை சார்ந்த தொழிலாளிகள், அதை சார்ந்து நம்பி இருக்கக்கூடிய அந்த குடும்பங்கள் எல்லாருமே வாழுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பந்தலில் வந்து லைட்டு கட்டியிருப்பாங்க, எலக்ட்ரிஷன் அவங்களுடைய குடும்பம். அதே மாதிரி ரேடியோ செட்டு, ஒலி அமைப்பு ரேடியோ செட்டு அவங்களுடைய குடும்பங்கள் பாருங்கள், அவங்க வாழ்வாங்க. அதே மாதிரி இந்த திருவிழாக்களில் புரோகிதர்கள் இருப்பாங்க பாருங்கள், ஐயர்கள், இவங்களுடைய குடும்பங்கள். அதே நேரத்தில் பாருங்கள், அந்த கோவில் திருவிழாவுக்கு பூஜை பொருட்கள் விற்கிறவங்க, பூஜை பொருட்கள்லாம் இருக்கும், சந்தனம் குங்குமம் அது இதுன்னு சொல்லி. அப்போ அந்த பொருட்கள் விற்கக்கூடிய குடும்பங்கள். இப்படி ஒரு திருவிழா என்று சொன்னால் அதனை சார்ந்து பல்வேறு குடும்பங்கள் அந்த திருவிழாவுக்கு உழைக்கக்கூடிய அந்த பணம் செலவு பண்ணுறாங்க பாருங்கள். அந்த செலவு எங்கெங்கெல்லாம் ஆகுதோ அது பூரா மனிதர்களிடத்தில் பொருட்களை வாங்குவதனால் செலவு. இப்போ அந்த மனிதர்களுடைய குடும்பங்கள், அன்றாட வாழ்க்கைகள் எவ்வளோ பேருக்கு அது வேலை. இப்போ கோயிலே இல்லைன்னா இவங்களுக்கு பூரா வேலை. அப்போ ஒரு சாதாரண ஒரு வெடி கூட பாருங்கள், அதில் ஒரு சின்ன கோயில் திருவிழானா ஒரு வெடி போடுவேன், அது கூட பாருங்கள் ஒரு செலவு தான். அதை நம்பி ஒரு ரெண்டு குடும்பம், இப்படி நிறைய இருக்குது. ஒரு பக்கம் கடவுள் இருக்காரா இல்லையா விவாதம், ஒரு பக்கம் கடவுள் இருக்கிறாரு. நம்ம என்ன சொல்கிறோம், கடவுள் இருக்கிறார், மூட நம்பிக்கைகள் ஒழிக்கப்பட வேண்டும், ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் ஒழிக்கப்பட வேண்டும்.
அதே நேரத்தில் யாருடைய மனதும் புண்படாமல் இருக்கணும். அதே மாதிரி ஒரு பண சுழற்சி தான் திருவிழா நடக்கிறது எல்லாமே. அதே மாதிரி ஒரு மனிதன்ட்ட வந்து பணத்தை பறிக்கும் நோக்கத்தில் மோசடியாக அவன்கிட்ட வந்து கடவுள் பேரை சொல்லி போலி சாமியார் இருக்காங்க பாருங்கள், அது நம்ம ஒழிக்கப்படணும். நான் தான் கடவுள் என்று மனிதர்கள் சொல்கிறான் பாருங்கள், அது நம்ம கண்டிப்பான முறையில் ஒழிக்கப்பட வேண்டும். இறைவனை அனைத்து இறைவன்களும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அனைவரும் சமத்துவத்தோடு வாழ்வோம், ஒற்றுமையாக இருப்போம். நம்மிடம் எந்தவித மதவித வேறுபாடுகள், ஜாதிய வேறுபாடுகள் இல்லாமல் ஒற்றுமையோடு இருப்போம் என்பதுதான் நம்முடைய கருத்து. கடவுள் இருக்காருன்னு நாங்கள் போகல, இல்லைன்றும் போகலை. அந்த சாமி இந்த சாமி அந்த மதம் இந்த மதம் எதுவும் கிடையாது. எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகள், எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போம், மூட நம்பிக்கையில் ஒழிப்போம். இதுதான் நம்முடைய கருத்து. தந்தை பெரியார் அவருடைய குரலை தொடர்ந்து ஒழிப்போம். அதே நேரத்தில் கடவுள் இல்லைன்னு நம்ம சொல்லலை, மனசாட்சி தான் கடவுள். அதுதான் நம்ம சொல்கிறோம். ஒரு மனசாட்சி நேர்மையோடு இருந்தீங்கன்னா கடவுள் தான். இது போன்ற மூட நம்பிக்கைகளுக்கு இந்த மாதிரி மற்றவங்க புண்படும் மாதிரியான நோக்கத்தை நம்மளுடைய கிடையாது. இருந்தாலும்.